நம்ம வீட்டுக்காரன்னா போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி காணும்னாங்க.
ம்.
கேட்டுக்க, எங்கள் அண்ணன் சொல்கிறத கேட்டுக்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்.
ஏன்?
பண்ண மாட்டேன்.
அப்புறம் காரை காணுங்கிற?
ஊர் உலகத்தில் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்மளை கேவலமாக பேசுவாங்க.
அட கார் தானம்மா, என்னம்மா?
எல்லாரும் ஒரு மாதிரியாக தவறாக பேசுவாங்க.
சரி, அந்த காரை யார் யார் ஓட்டுறது?
அவரே ஓட்டிக்குவார் என் வீட்டுக்காட்டுக்கார.
அவரே ஓட்டுறாரா?
ஆனால் ஓட்டத்தேன் தெரியல இன்னும்.
ஓட்ட தெரியாது, ஓட்டுறாரா?
ஓட்ட தெரியாது.
ஏம்மா, நீ ஓட்டுறியா இல்லையாம்மா?
நான் கார் ஓட்டுவேன்.
ஆ, எல்லாம் கற்றுக்குற.
ஏன்னா கார் ஓட்ட தெரியும்.
சரி சரி.
அவருக்கு தெரியணும்ல கார் ஓட்ட.
யாருக்கு? அவருக்கு தெரியணும்ல, கண்டிப்பாக தெரியணும்ல.
ஏன் கேட்குறீங்க? என் வீட்டுக்காரர் போய் 4 வருஷம் ஆச்சு.
ம் ம் எங்கே போனார்?
அவர் துபாய்க்கு போயிருக்காரு.
ஓ, சம்பாதிக்க போயிருக்காருன்னு சொல்லு.
இங்கேயெல்லாம் மணி அடிக்க முடியாதுன்னு துபாயில் போய் மணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம ஊரில் வேலை பார்க்க மாட்டோம், வெளிநாட்டில் போய் தான் வேலை பார்க்கணும்.
நம்ம ஊரில் வேலை பார்த்தாப்புல அந்த ஆள் பார்த்த வேலை சரியில்லைன்னு தான் அனுப்பிச்சி விட்ருக்கேன்.
ம். அப்படி என்ன வேலை பார்த்தாரு உன் புருஷன்?
நானும் என் புருஷனை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ பார்க்கையிலே தெரியுது.
என்னென்ன
நல்லா லவ் பண்ணியிருக்கிய, அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டிய.
நல்லா லவ் பண்ணோம் நானும் அவரும்.
ம் ம் பண்ணிட்டிய.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ணோடனே அவர் வீட்டுக்கு அவர் என்னை கூட்டிகிட்டு போனார்.
ஆமாம், அவர் வீட்டுக்கு தான் கூட்டி வா, அப்புறம் உங்கள் வீட்லேயே வச்சுருப்பாங்க.
கூட்டிகிட்டு போய் சொன்னார் அவங்க அம்மாட்ட, இது மாதிரி என் மேலேயா மருமகளா ஒய்ஃபு, இதுதான் என் ஒய்ஃபு, இனிமேல் வீட்டில் பக்குவமாக இருந்துக்குங்க, சண்டை போடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு.
என்னது? இதே மருமக ம் ஆ அவங்க அம்மாட்ட மகன். ஆ சரி.
சரி அப்படின்னா அன்றைக்கி நைட்டு ஃபஸ்ட் நைட்டு எங்கள் 2 பேருக்கும்.
சந்தோஷமா இருக்குமே.
அவ்வளோ சந்தோஷம் எனக்கு.
ஆ ஆ ஆ
ஃபஸ்ட் நைட் அன்னைக்குன்னு நானும் பால் செம்போடு உட்காந்துருக்கேன்.
ஆ.
ஆளவே காணோம்.
ஏம்மா, ஒரு செம்பு வச்சுருந்தியா ரெண்டு செம்பாம்மா?
ஒரு 10-15 செம்போடு உட்காந்துருந்தேன்.
அப்போ தான் நல்லா குளிப்பாட்டலாம்ல.
ஏங்கப்பா நீங்கள் வேற.
ஆ.
சரி அப்படின்னு பார்க்குறேன், ஆளவே காணோம். நான் ஒரு பல கனவுகளோடு இருக்கேன்.
ஓ, எல்லாம் இதில் இருக்க.
என் புருஷன் வந்தவொடனே நம்மளை எப்படிலாம் வச்சுக்க போகிறேன் அப்படின்னுக்கிட்டு ஆளவே காணோம்.
ஆ சரி. ம்
என்னடா ஆளவே காணோம் அப்படின்னு விடிய காலம் விடிஞ்சிருச்சு. 12 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, விடிஞ்சிருச்சு.
சரி சரி.
விடிய காலம் வந்தவொடனே அந்த ஆள் வந்தாப்புல.
ஆ ஆ.
அதான் கேட்டேன், ஏங்க இப்படி நீங்கள் ஃபஸ்ட் நைட் எனக்குன்னு வராமல் இருக்கீங்களே,
நான் பாலோட உட்காந்துருந்தேன். ம்.
இப்படி வராமல் இருக்கீங்களே, இது என்ன கோயிலில் வேலைம்மா அப்படின்னாரு.
நியாயம் அது?
சரி அப்படின்னு சரி கோயிலில் வேலை இருந்துச்சு.
கோயில்லையா? சரி, நல்லது தானே.
இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கிறோம்.
ஆ சாயந்தரம். அக்கா மக
இன்னைக்கு பஸ் நைட்டு பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் உட்காந்துருந்தேன்.
அப்படியாப்பா, முடிவில் இருக்க. ம்.
கடைசியில் 12 மணி ஆயிடுச்சு, ஃபஸ்ட் நைட்டு நடத்தலை.
ஏன், என்னாச்சு?
நான் யாரோட ஃபஸ்ட் நைட்டு நடத்துறது, அதுதான் இருக்கிறதே இல்லை வீட்டில்.
ஐயன் ஆள் இல்லையா?
சரின்னு பார்த்தேன், இனிமேல் பொறுமையாக இருக்கக்கூடாது, நம்ம புருஷனுக்கு ஏதோ யாரோடய தொடர்பு இருக்குது
ஆ சரி. அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீ போனியா?
கண்டுபிடிக்கிறது. கோயிலுக்கே கிளம்பிட்டேன்.
சரி.
பிள்ளையார் கோயிலில் உட்காந்துருந்தாப்புல.
ஆ, பிள்ளையார் கோயில் அது.
என்னங்க ஃபர்ஸ்ட் நைட் வராமல் பிள்ளையாருக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ. ஆ. அதுக்கு என்ன சொன்னார்?
அவர் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உண்டியலை யாராவது தூக்கிட்டு போனால் போயிடுவாங்க, ஆனால் பிள்ளையாரை யாராவது தூக்கிட்டு போனால் போயிடுவாங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஃபர்ஸ்ட் நைட் ஆரம்பம், போ வீட்டுக்கு போ.
ம். ஓஹோ. ம். எங்கள் வீட்டில் தானே?
ஆ.
சரி.
நீ போனோடனே பொங்கலை வை அப்படின்னாரு.
ஆ. பொங்கல்
அந்த ஆளுக்கு ரொம்ப பிடிக்குமா பொங்கச்சோறுனா.
ஓஹோ. ஏன்னா கோயிலில் பிள்ளையார் கோயிலில் தானே இருக்காரு, அங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பா அவளை.
நானும் பொங்கல் கொண்டக்கடலையெல்லாம் அவிச்சு வச்சுட்டேன்.
சரி.
வச்சுட்டு படையல் போட்ட மாதிரி கட்லி கீழே தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் அள்ளி வச்சுட்டேன்.
ஆ ஆ.
வச்சுட்டு பார்க்கறேன், திரும்பி பார்க்குறேன், மறுபடியும் ஆளை காணோம்.
நம்ம திருப்பி வேறு கோயிலுக்கு போயிட்டாரா?
இல்லை, நான் பார்த்தேன் என்னடா அப்படின்னு போய் கோயிலேருந்தே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி.
மணி 7 மணி ஆகுது, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்லி சொல்லி 4-5 நாள் ஆச்சு.
5 நாள் ஆகிப்போச்சா?
ஒன்றும் ஃபஸ்ட் நைட்டை நடத்து, இல்லைன்னா என் வீட்டுக்கு என்னை அனுப்பு.
அதுக்கு என்ன சொன்னார்?
சும்மாவே வச்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இன்னைக்கு ஃபஸ்ட் நைட்டை நடத்துகிறோம்ட்டு போனாப்புல.
சரி.
போன மனுஷன் அந்த ஆள் பூசாரியா இல்லையா, இவ்வளோ நிலத்துக்கு மந்திரத்தை சொல்கிறேன் மனுஷன்.
ஆ. ஆ. அடே அப்பா.
நைட்டு 10 மணிக்கு மந்திரம் சொல்லி மணி அடிக்க ஆரம்பித்தவன் 2 மணி வரையும் சொல்லியிருக்கேன் மந்திரத்தை.
ஆ. மணி அடிச்சுக்கிட்டே.
ம்.
ஆ.
இதில் பொங்கச்சோறு கொண்டுக்கிட்டு ரூமை சுற்றுறேன், வீட்டை சுற்றுறேன் வெளியில்.
ஆ. ஏன் கோயிலை சுற்றுற மாதிரி?
ஆ.
ம்.
பார்த்தேன், இனிமேல் பொங்கச்சோறு வீணாக போயிடும்.
ஆ.
அந்த இருந்தாலும் மணி 12 மணி, பகல் 12 மணி ஆகி போச்சு.
தீவாரண அடே அப்பா.
நீ மந்திரத்தையெல்லாம் படித்து ஒப்பிச்சு பொங்கச்சோறை தூக்கிட்டு திச்சு அதுக்குள்ளே பொங்கச்சோறே கெட்டு போச்சு.
அப்புறம் நீ பொங்கச்சோறு தின்னு. ஆ. போச்சு வா.
நீங்கள் இங்கெல்லாம் வேலை பார்க்காதீங்க, இது நல்லதுக்கு இல்லை, போய் கும்பகோணத்தில் போய் வேலை பாருங்கன்னு அனுப்பிச்சுட்டேன்.
ஆ. ஆ. கும்பகோணத்தில் என்ன வேலை அது? கும்பகோணத்தில் ஓ, பெரிய கோயில் அது.
அங்கேயே மணி அடிக்கிற வேலை தான். அங்கே என்ன கலெக்டர் வேலையாக கொடுக்க போகிறாங்க என் புருஷனுக்கு?
அது பெரிய கோயில் அது.
நீங்கள் இனிமேல் இங்கே மணி அடிக்க வேணாம், நீங்கள் இனிமேல் இங்கிட்டு வரவே வேணாம், நீங்கள் கும்பகோணத்தில் போய் மணி அடிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன்.
சரி. ஆ. சரி.
மறுநாள் 40,000 ரூபா சம்பளம். போய் நீங்கள் அங்கே போய் மணி
ஏன் மணி அடிக்கவே 40,000 ரூபான்னா?
கவர்மெண்ட் வேலை.
பாத்தியா மந்திரம்.
சரி அப்படின்னுக்கிட்டு அங்கே அனுப்பிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அனுப்பிச்சி விட்டானே
அங்கேயும் போய்
அங்கேயும் போய் இருந்தாலும் மணி அடிச்சுக்கிட்டு வீட்டு பக்கத்தே வரல.
ஆ.
நான் பார்த்தேன், ஆ தடி ஊர் உலகத்துலலாம் நம்மளை தவறாக பேசி போடுவாங்க, புள்ள குட்டி இல்லைன்னா நம்மளை என்ன சொல்லுவாங்க, அசிங்கமாக பேசுவான்ட்டு பக்கத்தில் கேட்டேன்.
என்ன பண்ண? சரி. ஆமாம், அசிங்கமாக பேசுவாள்ல அதாவது. ஆமாம் ஆமாம். ஆ.
ஆத்தா அது மாதிரி குழந்தைக்கு என்னத்தான் வழி, எதாவது பண்ணணுமா அப்படின்னு. அதுக்கு அது சொன்னுச்சு, என்னைய மாதிரி அறிவான ஆள் போல் அது.
என்ன சொன்னுச்சு? ஆஹா.
அது சொன்னுச்சு, அது ஏன்டி நீ வேற தைப்பூசம் அன்னைக்குன்னு பழனிக்கு பால் குடத்துக்கு காவடி எடு, புள்ள பிறக்குன்னு சொன்னுச்சு.
ஆ. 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 பூசத்துக்கு காவடி எடுத்தா?
ஆ. நானும் காவடி எடுத்துக்கிட்டு பால் குடத்தையும் தூக்கிக்கிட்டு ஒரு 4 வருஷத்து தைப்பூசத்துக்கு போனேன்.
ஆ. சரி.
போயிட்டு மறு வருஷத்தில் ஒரு பையன்.
ஏம்மா, தைப்பூசத்துக்கு பழனிக்கு போனேன்.
ஆ. ஆ.
உன் புருஷன் கும்பகோணத்தில் வேலை பார்க்குறாரு.
ஆ.
நீ பழனிக்கு தைப்பூசத்துக்கு போயிருக்க காவடி எடுத்துக்கிட்டு.
ஆ.
அது எப்படி ஒரு வருஷத்தில் பிள்ளை வந்துச்சு? சந்தேகப்படுற மாதிரி இருக்க.
என்னை நீங்கள் தவறாக நினைக்கிறீங்களா? ஆ.
உன்னைய தவிர நினைக்கல.
ஆ ஆ.
ஓம் புருஷன் கும்பகோணத்தில் இருக்காரு. நீ காவடி எடுத்துக்கிட்டு பழனி போயின.
புள்ளைக்கும் புருஷனுக்கும் என்ன சம்மந்தம்?
ஏம்மா நீ காவடி தானம்மா எடுத்துகிட்டு போன?
ஆமாம், எனக்கு தேவைப்பட்டுச்சு, புள்ள பெற்றுக்கிட்டேன்.
என்ன சந்தேகப்படுற மாதிரி இருக்கு?
நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா? என் புருஷனே ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் என்ன கம்முன்றீ சந்தேகப்படுறீங்க?
ஓ புருஷன் ஏற்றுக்கிட்டானா?
என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்ல, என்னங்க நமக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னேன்.
சரி,
சொன்ன உடனே அந்த ஆளு சொன்னாப்புல, வரும்போது கிளி இழுப்பே எல்லாமே வாங்கிட்டு வரேன், பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ, எவனா பிள்ளைய எவனா தூக்கிட்டு போயிடுவேன்ட்டேன்.
என்ன சொன்னாப்புல? விளையாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வர்றேன். ஆ ஆ ஏம்மா நல்ல மனுஷன் போல உன் புருஷன்.
ஆ ஆ, தங்கமான மனுஷன்.
ஐயோ.
அப்புறம் அந்த பையன் போட்டு என்னை பாடாக படித்து எடுக்கிறேன்.
ஆ ஏம்மா
விளையாடுறதுக்கு ஆள் வேணும், விளையாடுறதுக்கு ஆள் வேணும்னு.
அதுக்கு என்ன பண்ண?
அப்புறம் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ என் புருஷன் துபாய் போய் 2 வருஷம் ஆச்சு, இங்கேருந்து திருப்பதிக்கு பால் குடம் எடுத்து போகலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, திருப்பதிக்கு போனீங்கன்னா இங்கே பழனி மலை ஒரு மலை, திருப்பதியில் 7 மலை.
ஆ ஆ.
பழனிக்கு காவடியை எடுத்துகிட்டு போனால் ஒரு ஒரு பிள்ளை பிறந்துச்சு.
அதுக்காண்டி 7 பிள்ளையா வைக்க முடியும் நான்? ஆ.
திருப்பதி போனால்
திருப்பதி போவேன், போயிட்டு பால் குடத்தை எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது குழந்தையோட தான் வருவேன்.
சரி. ஆ சூப்பர். ம்
என் புருஷன் அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டார்.
7 பிள்ளை இருந்தாலும்
அந்த ஆளுக்கு எப்படி ஃபஸ்ட் நைட்டு நடந்துச்சுன்னே தெரியாமல் தெரியுது என்ன வரையும்.
அது இப்போ நடக்கலையே, அப்புறம் எங்கே நடந்துச்சு?
அதானே, அது மாதிரி அவன் சொல்லியிருக்கேன், இன்னும் 2 பிள்ளைய பெற்றுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட் நைட்டு நடத்தலாம்னு இருக்கேன்.
ஆ ஆ சே, உன் புருஷன் மாதிரி தங்கமான குணம் யாருமே கிடையாது.
ஆ, என் புருஷனை அப்படி சொல்லாதீங்க.
நீ நீ கொடுத்து வச்ச பிள்ளைம்மா.
என் புருஷனை ஆ எல்லாரும் என்னப்பா எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
ஆமாம். என்ன நீ அவனை சந்தேகப்படுறியா?
அவரை போய் நான் சந்தேகப்படுவேன், பாவம் அப்படின்னா என்னன்னே தெரியாத மனுஷன்.
அப்புறம் பாவம். ம் ஆ
இல்லை, இந்த பையையே என் புருஷனை மாதிரியே இல்லை மோச்சாடா.
அதுதான் நீ பழனி மலைக்கு காவடி எடுத்துட்டு போட்டி, அப்புறம் எப்படி இருக்க?
அதுக்காண்டி பூசாரி மாதிரியா இருப்பாருன்றிய நீனு?
அதுதான் பூசாரி எங்கே இருந்தார்ல.
ஏ ஏய், நீ தவறா பேசி அப்பா அழகப்பா பாருங்கப்பா, என்னை தப்பா பேசுறாரு.
என்ன சாமி
பூசாரிக்கு எனக்கும் தொடர்புன்னு.
ஏண்டா அப்படி சொல்லலாமாடா?
ஆ ஆ பூசாரி ஒன்றும் என்னை வச்சுக்கல, நான் தான் அவரை வச்சிருந்தேன்.
பூசாரி தானே கோயிலில் இருப்பார்.
இப்படி தவறா பேசலாமாப்பா?
மானம் கட்டவனே, மானம் கட்ட கேட்டுக்கிட்டியாடா?
ரெண்டும் ஒன்று தான்மா. இந்த வாரு, அது பூசாரியா?
இப்போ இவனும் ஒரு நோக்கமாக தான் இருப்பான் பொறுக்கு.
அடுத்து மிருதங்கம் வாசிக்கிற மாதிரியே உள்ள ஒரு புள்ள பிறக்கும் பாருங்க,
ஓ மிருதாத்துக்கு மிருதா கட்ட மாதிரியே.
அம்மாடி. அம்மா
மிருதங்கம் கட்ட மாதிரி. அதுவும் திடீர் மடான்னு ஏதாவது கூட அடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
கட்டை ரெண்டு வாங்கி வைக்கணும். அப்புறம் கட்டை ரெண்டு வாங்கி வச்சிரு வீட்டில்.
ஆ ஆத்தே.
சரிம்மா, போய் புருஷனை பாரும்மா. தேடு.